ஒரு வழியாக நம்ம பாரத மாதா ரெடி ஆயிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களோட லுக் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
எனக்கு இது வந்து ஹெல்மெட் மாட்டுறது.
தள்ள போட்டுருக்கிறது ஹெல்மெட் மாதிரி இருக்கும். இப்போ வந்து ரொம்ப முக்கியமான இந்த கிரீடத்தை நம்ம வைக்க போகிறோம். இதுக்கு நான் வேறு நிறைய ஆல்டர்லாம் கொடுத்துருக்கேன். வெறும் இந்த இது மட்டும் தாங்க ரெடி பண்ண முடிஞ்சது. அடுத்து இந்த லப்பர் பேண்ட்லாம் நானே வந்து குட்டி லப்பர் பேண்ட் இருந்ததுனால அங்கங்கே கட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை போட்டுடலாமா? பாரத மாதா எப்பவுமே வந்து லூஸ் ஹேரில் தான் இருப்பாங்களே, அதனால் வந்து இவங்களுக்கும் வந்து லூஸ் ஹேர் தான் விட போகிறோம். அதுக்கு மேலே நம்ம அந்த கிரீடத்தை வைக்க போகிறோம். அதுதான் எப்படி போய் ஃபிட்டாக உட்காருதுன்றதை பார்க்க போகிறோம். ஹாய், இன்னைக்கு சுதந்திர தினமாக அவங்க எல்லாருக்குமே சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஹாய்,
அதே மாதிரி சாதாரணமாக நல்வாழ்த்துக்கள்லாம் சொன்னால் நல்லா இருக்காதுல்ல, நம்ம ஒரு பாரத தாயோட சொல்லணும் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம்.
நல்வாழ்த்துக்கள்.
அதனால வழக்கம் போல் நம்ம லட்சுமாவை இன்னைக்கு லட்சுமாவாக இருக்காங்க. அடுத்து நம்ம பாரத மாதாவாக மாற போகிறாங்க. அதோடவே நாங்கள் வாழ்த்து சொல்கிறோம். அடுத்து நம்ம சுஜனும் வந்து ஒரு கெட்டப் போட்டிருக்காரு. ஆனால் வந்து சாதாரண கெட்டப் தான். அங்கே பாருங்க, ஒரு பாரத தாய்கிட்ட வர ஒரு சாதாரண மனுஷன் எப்படி இருப்பான் அப்படின்றது தான் சுஜன் கிட்ட. என்ன பேண்ட் ஒயிட்டாக போட்டோம், அவர் வந்து குங்கெல்லாம் பூசி பிங்க் கலரில் மாற்றி வச்சுக்கிட்டாரு. சரி பரவாயில்ல, நம்ம வந்து இப்போ லட்சுமாக்கு எப்படி மேக்கப் பண்ணுறோன்றதை பார்க்கலாமா? வாங்க மேக்கப் பண்ண போகலாம். ரெடியா?
போலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து
நம்மளோட ட்ரெஸ் பார்க்கலாம்.
ட்ரெஸ் மாற்றிக்கலாம். One two three. ஒரு வழியாக நம்ம பாரத மாதாவுக்கு சாரீ கட்டியாச்சு. ஷர்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எடுத்தது ரொம்ப பெரிய சைஸு. இந்த தாத்தாங்கெல்லாம் போடுற மாதிரி ரொம்ப லொடலொடன்னு இருந்தது. சரி அதை கழட்டி போட்டுட்டு நம்ம சுஜனோட ட்ரெஸ் எடுத்து போட்டிருக்கேன். இது ஓகே, ஓரளவுக்கு மேட்ச் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து சாரீ ஃபினிஷ் ஆயிடுச்சு. நல்லா இருக்குல்ல கட்டுறது. இப்போ வந்து நம்ம அவங்களுக்கு ஜுவல்ஸ்லாம் போட்டு அதுக்கப்புறம் மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வச்சு அப்படியே உட்காந்துக்கிட்டா உட்காந்துக்கோ உட்காந்து. ஆ ஆ ஏற்கனவே அது ரொம்ப அங்கங்கே பின்னெல்லாம் குத்தி நான் வச்சுக்கிறேன். அடுத்து வந்து நம்ம ஜுவல்ஸும் போட்டாச்சு. இப்போ வந்து மேக்கப் போட்டுடலாம். லட்சமாவுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நம்ம பண்ணுறதுலன்னு பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் போடுறது தான். பிடிக்கவே பிடிக்காது, தொடச்சி எடுத்துரும் மேக்கப்பு. இப்போ வந்து வேறு வழி இல்லை, மேக்கப் போட்டு தான் ஆகணுன்றதுனால அப்படியே அமைதியாக இருக்காங்க.
ஆ
நம்ம குழந்தைங்களுக்கு எது பண்ணாலுமே அது ஒரு அழகு தான். இதை கழட்டிடுறாங்க அந்த கை.
இது வந்து எனக்கு எல்கேஜியில் ஒரு வேஷம் போடும்போது இது வாங்கினது.
அப்படியா?
ஆ
புதுசாக வாங்கிட்டு வந்த அம்மா. ம்
அப்போ இதே தான் இதே தான் இல்லை, இப் இது இப்போ வாங்கினது. ஒன்று பயசு வந்து எங்கள் தம்பி ஒன்று போட்டுருக்கா, ஒன்று இருக்கு.
செயின் ஓவர்டேக் பண்ணுது. ஆ ஓகே ஓகே நெக்ஸ்ட் வந்து எதுவுமே வேணாம். நம்ம இப்போ வந்து பாரத மாதாக்கு அந்த அளவுக்கு வேஷத்துக்கு எதுவுமே தேவைப்படாது. ஜஸ்ட்டு ஒரு லிப்ஸ்டிக் வச்சுட்டு ஐலைனர் பொட்டு இது மட்டும் தான் நம்ம வைக்க போகிறோம். கண்ணு முடிக்கணும். இப்போ வந்து ஐலைனர் வைக்கிறதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே சொல்கிறது தான், நம்ம வந்து அந்த ஐ ஷேடோ வந்து போடுறது ஃபஸ்ட்டு முக்கியம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா சாண்டில் கலர் லைட்டாக கண்ணு முடிக்கும். ஏன்னா இப்போ வந்து நம்ம கண்ணு மேலே வந்து அந்த தேசிய கொடியோட இது வைக்க போகிறோம் ஐ ஷேடோ. அதனால வந்து கண்ணு முடிக்கிறேன். நம்ம வந்து ஐ ஷேடோ பண்ணும்போது நம்ம ஃபர்ஸ்ட் வாட்டி பாரத மாதா வேஷம் போடும்போது இவங்களுக்கு வந்து குட்டியாக அந்த மேக்கப் கிட் இருந்தது. அதனால அதில் எல்லா கலருமே இருக்கும். ஸோ நம்ம ஐ ஷேடோலாம் போட்டோம். இப்போ வந்து நம்மக்கிட்ட அது இல்லைன்றதுனால நம்ம இதிலே வச்சுப்போம். அவங்க வந்து ஆல்ரெடி ஒயிட்டாக தான் இருப்பாங்க, நான் ஒயிட்டாக தானே இருக்கேன், அப்படியே விட்டுருக்கலாம்லன்றாங்க. கரெக்டு தான். திறக்கிறதே கஷ்டமாக இருக்கும். எங்கே அந்த பஞ்சு வச்சுருந்தேன் எதையுமே காணோம், லிப்ஸ்டிக் டப்பாவே காணோம். இப்போ வந்து நம்ம வச்சது சாந்துன்றதுனால அங்கங்கே வந்து திட்டு திட்டாக இருக்கும் பார்த்தீங்களா. அதுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு கலரிங் கொடுத்துடலாம். ஒட்டாது. என்ன தூக்கம் வருதா?
ம்
பாரத மாதாக்கு தூக்கம் வருதா? கண்ணு அது அப்படி தான் இருக்கும். இப்போ வந்து ஓவராலாக வந்து மேக்கப் ஓவர் ஆகிடுச்சு. இப்போ வந்து தலை மட்டும் தான் இருக்குது. தலையை வாரிடலாமா?
ம்
ம் அப்படியே திரும்பி உட்காந்து. தலை வந்து பெருசாக ஒன்றும் நம்ம டெக்கரேஷன் பண்ணிலாம் வார போகிறது இல்லை. பாரத மாதா எப்பவுமே வந்து லூஸ் ஹேரில் தான் இருப்பாங்கள்ல, அதனால் வந்து இவங்களுக்கும் வந்து லூஸ் ஹேர் தான் விட போகிறோம். அதுக்கு மேலே நம்ம அந்த கிரீடத்தை வைக்க போகிறோம். அதுதான் எப்படி போய் ஃபிட்டாக உட்காருதுன்றதை பார்க்க போகிறோம். ம் சீப் எடுத்துக்கலாமா? இருங்க, சீப் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து ரொம்ப முக்கியமான இந்த கிரீடத்தை நம்ம வைக்க போகிறோம். இதுக்கு நான் வேறு நிறைய ஆல்டர்லாம் கொடுத்துருக்கேன். வெறும் இந்த இது மட்டும் தாங்க ரெடி பண்ண முடிஞ்சது. அடுத்து இந்த லப்பர் பேண்ட்லாம் நானே வந்து குட்டி லப்பர் பேண்ட் இருந்ததுனால அங்கங்கே கட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை போட்டுடலாமா? ஃபஸ்ட்டு வந்து நிமிரு, நல்லா நிமிர்ந்து. இப்படி தானே இங்கே அந்த லப்பர் பேண்ட். ஒரு வழியாக நம்ம பாரத மாதா ரெடி ஆயிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களோட லுக் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
எனக்கு இது வந்து ஹெல்மெட் மாட்டுற
தள்ள போட்டுருக்கிறது ஹெல்மெட் மாதிரி இருக்கும் அச்சோ. ஆனால் அழகாக இருக்குல்ல அச்சோ. இதுதான் வந்து பாரத மாதா இப்படி தான் போட்டுப்பாங்க. ஆக்சுவலாக இப்படி இருக்கணும். அது வந்து ரொம்ப மடங்குது, என்னன்னே தெரில. இப்படி இருக்கணும். திரும்ப இப்படி தலையில் தூக்கி இப்படி இருக்கணும் இல்லை? இப்படி கிளிப்பு குத்திடலாமா பேசாமல்?
வேணாம்,
இப்படி குத்திடலாம், கரெக்டாக இருக்கும்.
இப்படியே இருக்கு நல்லா.
நல்லா தான் இருக்கா? அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். சரி ஓகே, நம்ம பாரத மாதா வந்து இப்போ ரெடி ஆகிட்டாங்க. இவங்கள வச்சு சின்ன சின்னதாக நாங்கள் வந்து வீடியோஸ்லாம் எடுக்கலாம்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். அதை வந்து எடுத்துகிட்டு ஒரு வழியாக ஓவராலாக அவங்கக்கிட்ட வரும்போது அது எப்படி இருக்குது, இவங்களோட மேக்கப் எப்படி இருக்குது, என்னோடய திறமை எப்படி இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம பாரத மாதா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரியா? ஓகே, அடுத்த வீடியோக்கு போகலாமா? பாய்.
பாய். சுதன காட்டலையே.
சுஜன், அங்கே பாரத மாதா பக்கத்தில் நில்லு. நம்ம சுஜன் லட்சு நல்லா தான் இருக்கும்.
பாய்.
பாரத மாதா பாய்லாம் சொல்லக்கூடாது.